வெயில் காலத்தில் தெரியும் கானல் நீரும் நீரிலேயே பயணிக்கும் ஒளியும் நீர், ஆடி அல்லது நெய் முதலிய பொருட்களில் செல்லும் ஒளி ஒரு கோணத்தில் உள்ளேயே எதிரொளிப்பு அடைவதும் எக்காரணத்தினால் நடைபெறுகிறது? இதற்கு பெயர்தான் முழு அக எதிரொளிப்பு. முழு அக எதிரொளிப்பை பார்ப்பதற்கு முன் ஒளி விலகல் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். மின்காந்த அலைவடிவாக வரும் ஒளி அடர்குறை ஊடகத்திலிருந்து அடர்மிகு ஊடகத்திற்கு செல்லும் பொழுது அடர்மிகு ஊடகத்தில் இருக்கும் அணு மற்றும் மூலக்கூறுகளின் அமைப்பினால் அதன் மின்புலம் பாதிப்படைகிறது. அதனால் அங்கு ஒளியின் வேகம் குறைகிறது. அடர்மிகு ஊடகம் என்றால் அந்த ஊடகத்தில் உள்ள அணுக்களின் அடர்த்தி அதிகமாக இருக்கும். வெற்றிடத்தில் அணுக்களே இருக்காது. ஆகையால் காற்றில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையை விட ஆடி, நீர், நெய் முதலிய பொருட்களில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அதனால் ஒளியின் வேகம் வெற்றிடம் மற்றும் காற்றில் இருப்பதை விட நீர், ஆடி, நெய் போன்ற அடர்மிகு ஊடகங்களில் குறைவாக இருக்கும். இப்படி ஒளியின் வேகம் குறைவதால் ஒரு சாய்வான கோணத்தில் ஒளி அடர்மிகு ஊடகத்திற்குள் நுழையும் பொழுது முதலில் படும் ஒளியின் ஒரு பகுதியின் வேகம் அடர்மிகு ஊடகத்தில் உள்ள அணுக்களால் எதிர்க்கப்பட்டு ஒளியின் மற்ற பகுதி அதற்குரிய இயல்பான வேகத்திலேயே பயணிப்பதாலும் அங்கு ஓர் திருப்பம் ஏற்படுகிறது. அதனால்தான் ஒளியும் விலகல் அடைகிறது. இதே காரணத்தினால்தான் ஒளி அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்குறை ஊடகத்திற்கு செல்லும் பொழுதும் அங்கு ஓர் திருப்பம் ஏற்பட்டு அதன் வேகம் அதிகரித்து மீண்டும் அதன் இயல்பான வேகத்தில் பயணிக்கிறது. இப்படி ஒவ்வொரு ஊடகத்திற்கும் ஒவ்வொரு ஒளி விலகல் எண் உண்டு. அதற்கேற்றாற்போல்தான் ஒளி விலகலடையும் மற்றும் அதன் வேகம் குறையும். இப்படி அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர்குறை ஊடகத்திற்கு ஒளி செல்லும் பொழுது அடர்மிகு ஊடகத்திலுள்ள ஒளியின் கோணத்திற்கு ஏற்றாற்போல் அதன் ஒளி விலகலும் மாறிக்கொண்டே இருக்கும். எடுத்துக்காட்டாக இந்த நீரிலிருந்து காற்றுக்குள் ஒளி செல்லும் பொழுது காற்றில் ஒளி விலகல் அடைகிறது. நீரில் இருக்கும் ஒளியின் கோணத்தை மாற்றிக்கொண்டே போகும் பொழுது காற்றில் இருக்கும் ஒளி விலகலடைந்து விலகலடைந்து ஒரு நேரத்தில் ஒளி நீரின் மட்டத்திற்கு வரும். அந்த நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் அதன் ஒளி விலகலிலிருந்து எதிரொளிப்பாக மாறக்கூடும். அதனால் அதை நிலைமாறு கோணம் என்கிறோம். இந்த நிலைமாறு கோணத்திலிருந்து ஒளியின் கோணத்தை சற்று நகர்த்தும் பொழுது அந்த ஒளி நீருக்குள்ளேயே எதிரொளிப்பு அடைகிறது. முழுவதுமாக நீருக்குள்ளேயே எதிரொளிப்பு நடைபெறுவதால் இது முழு அக எதிரொளிப்பு என்கிறோம். இதே போன்றுதான் மற்ற ஊடகங்களிலும் நடைபெறும். இங்கு முப்பட்டக ஆடியிலும் ஒளியின் கோணத்தை நகர்த்த நகர்த்த முழு அக எதிரொளிப்பு முப்பட்டக ஆடிக்குள் நடைபெறுகிறது. அதே போன்று இந்த நீர்க்குப்பியிலிருந்து சிறு துளை வழியாக வெளியே செல்லும் நீரில் சீரொளியை செலுத்தும் பொழுது அது நீரை கடந்து வெளியே போகாமல் நீருக்குள்ளேயே முழு அக எதிரொளிப்பு அடைந்து அடைந்து அந்த ஒளி நீரிலேயே பயணிக்கிறது. இந்த நுட்பத்தை பயன்படுத்திதான் ஒளிவடம் வேலை செய்கிறது. அதே போன்று வெயில் காலங்களில் தெரியும் கானல் நீரும் முழு அக எதிரொளிப்பால் தான் ஏற்படுகிறது. கானல் என்று சொல்லப்படும் வெயில் காலத்தில் அதிக வெப்பத்தின் காரணமாக தரை சூடாக இருப்பதால் அங்குள்ள ஈரப்பதம் ஆவியாகி மேலே செல்லும். இப்படி காற்றில் உள்ள ஈரப்பதம் மேலிருந்து கீழாக படிப்படியாக குறைகிறது. இதனால்தான் அருகிலுள்ள பொருட்களின் மேற்பட்டு வரும் ஒளி ஈரப்பதம் அதிகமுள்ள அடர்மிகு காற்றிலிருந்து வெப்பமாக உள்ள அடர்குறை காற்றின் வழியாக ஒளி விலகலடைந்து ஈரப்பதம் முடியும் அந்த காற்றில் முழு அக எதிரொளிப்படைந்து அருகிலுள்ள பொருட்களின் பிம்பங்கள் நம் கண்களுக்கு நீர் போன்று பொய்த்தோற்றம் அளிக்கிறது.